எசேக்கியேல் 39:9 வசனம் படிக்கிறேன். இஸ்ரவேல் பட்டணங்களின் குடிகள் வெளியே போய் கேடகங்களும் பரிசைகளும் வில்லுகளும் அம்புகளும் வளைதடிகளும் ஈட்டுகளும் ஆகிய ஆயுதங்களை எடுத்து எரிப்பார்கள். 7 வருஷம் அவைகளை எடுத்து எரிப்பார்கள். இந்த எதிர்காலத்துல நடக்கக்கூடிய யுத்தத்தை பத்தி அது சம்பந்தமான தீர்க்க தரிசனத்திலிருந்து சில விஷயங்களை நம்ம தியானித்து வருகிறோம். ரஷ்யாவும் கூட்டணி நாடுகளும் இஸ்ரேலை ஒரு குறிப்பிட்ட காலத்துல தாக்கும். ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார், ரஷ்யா அணி தோற்கடிக்கப்படும். இஸ்ரவேலை ஆண்டவர் பாதுகாப்பார், இஸ்ரவேலுக்கு வெற்றியை கொடுப்பார். அப்போது என்ன நடக்கும்னா, அந்த எதிரி நாட்டு இராணுவங்களின் ஆயுதங்களை அவர்கள் எரிபொருளாக பயன்படுத்துவார்கள். 7 வருஷம் எரிபொருளாக பயன்படுத்துவார்கள். அவர்களெல்லாம் கொல்லப்படுவார்கள். எதிரி நாட்டு படைகள், அவருடைய ஆயுதங்களெல்லாம் அங்கே கிடக்கும். அந்த ஆயுதங்களை 7 வருஷம் எடுத்து எரிப்பார்கள். ஜஸ்டின் பிரபாகரன் என்கிற ஒரு சுவிசேஷகர் ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்தார். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை தொட்ட ஊழியம் அவருடைய ஊழியம். அவர் விஞ்ஞானபூர்வமாக ஆதாரங்களை தகவல்களை திரட்டி அவைகளை பிரசங்கத்தில் பயன்படுத்துவார். அவர் என்ன விளக்கம் சொன்னார் என்றால், இப்பொழுது இரும்புக்கு பதிலாக நன்றாக உறுதியாக்கப்பட்ட பதப்படுத்தப்பட்ட மரத்தினால் ஆகிய ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகிறது. என்றால் இரும்பு உலோகத்தால் செய்யப்பட்ட ஆயுதங்களை தூக்கி போவது விட அதிகமாக இருக்கும், தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அதனால நல்ல உறுதியான வைரம் பாய்ந்த மரங்களை இன்னும் உறுதிப்படுத்தி அதில் ஆயுதம் தயாரிக்கிறார்கள் என்று ஒரு தகவலையும் ஒரு விளக்கத்தையும் கொடுத்தார். இருக்கலாம், ஒரு விளக்கம் கொடுத்து 30-35 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுது அந்த நிலை இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று என்னால் சொல்ல முடியும், அதை எரிபொருளாக பயன்படுத்துவார்கள். எரிபொருள் என்றால் இப்போ நம்ம கேஸ் சிலிண்டர் தான் பயன்படுத்துகிறோம். சாணத்திலிருந்து சமையல் வாயு தயாரிக்கிறார்கள். அதனால் அந்த ஆயுதங்களிலிருந்து அந்த ஆயுதங்களை அதிலிருந்து ஒருவேளை எரிபொருள் தயாரிப்பார்கள். இப்போது கேஸ் சிலிண்டர், சமையல் வாயு, அது மிக அத்தியாவசியமான ஒன்று. ஒரு 4 நாள் 5 நாள் லாரி ஸ்ட்ரைக் பண்ணிட்டானா பெரிய சிக்கலாகி விடுகிறது.
கேஸ் சிலிண்டர் சப்ளை இல்லை என்றால் அது பெரிய தேசிய பிரச்சனை ஆகிவிடுகிறது. அதனால ஒருவேளை அந்த ஆயுதங்களிலிருந்து ஏதாகிலும் சமையல் எரிபொருள் தயாரிக்கலாம், அல்லது பெட்ரோல் டீசல் போல, அது அதை விட தேவை அதிகம் பெட்ரோல் டீசல். இந்த பெட்ரோல் டீசல் தான் நாட்டினுடைய அதிக செலவு வைக்கிற ஒரு காரியம். அதுல வருமானமும் இருக்கு, அதுல போடப்படுகிற வரியை வைத்து தான் மத்திய அரசே இயங்குகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனா நம்ம நாட்டுல உற்பத்தி குறைவு, வெளிநாட்டிலிருந்து அதை இறக்குமதி செய்யணும். அவங்க விலையை ஏத்திட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால இப்போ வேற ஒரு பொருளை, எத்தினால், என்னுடைய ஞாபகம் சரியா இருக்குமானால் எத்தினால்னு ஒரு பொருளை பெட்ரோலில் கலக்கிறாங்க. இப்போ 5% கலக்கிறதாக சொன்னாங்க, 20% வரையும் கலக்கலாம். அதற்கேத்தான் போல இப்போ வரப்போகிற இன்ஜின்களை மாற்றி அமைத்திருக்கிறாங்க. அப்போ அந்த பெட்ரோல் வாங்குறது வெளிநாடுகள்லேருந்து நம்ம வாங்குறது இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு 5% குறையுது, எதிர்காலத்தில் 20% குறையும். அது ஒரு பொருளாதார லாபமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் பெட்ரோல் டீசல் நிறைய வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்றது கஷ்டமா இருக்கு, கிடைக்க மாட்டேங்குது என்று சமையல் எரிவாயு பெரும்பாலும் நம்ம ஊர்லேயே பெரும்பாலும் அதை தயாரிக்கிறார்கள், பெரும்பாலும் அதை எடுக்கிறார்கள். அதனால அந்த எரிவாயுவையே கார் ஓட்டுவதற்கு பயன்படுத்துவது என்று அது ஒரு மாற்று எரிபொருளாக கொண்டு வந்தார்கள். கேஸ் ஃபியூயல், வாயுவை வாகன எரிபொருளாக பயன்படுத்துவது. இப்போ மின்சார வாகனங்கள் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும். அநேகர் 2 சக்கரம் மின்சார வாகனம் தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ வாங்குறவங்கெல்லாம் பெரும்பாலும் வாகனம் மின்சார வாகனங்களை தான் வாங்குறாங்க. ஆக சமையல் எரிபொருள், வாகன எரிபொருள், இது ரெண்டும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் அது இல்லாமல் முடியாது. 7 வருஷம் அதிலிருந்து அவர்கள் விட்டு விட்டு சென்ற அல்லது அவர்கள் இறந்து போனதுனால கிடக்கிற ஆயுதங்களை வைத்து கொண்டு 7 வருஷம் இது எரிபொருளாக பயன்படுத்துவார்கள். அதை பற்றிய துல்லியமான விவரம் என்னிடத்துல இல்லை. அது மரத்தால் தயாரிக்கப்படுகிறதா எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு விதத்துல அதிலிருந்து எரிபொருளை தயாரித்து 7 வருஷத்துக்கு அதை பயன்படுத்துவார்கள். பல்லாயிரம் கோடி ரூபாய் அல்லது லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கூட இஸ்ரேல் நாட்டுக்கு லாபம் வரும் என்று நாம் கணக்கிட முடியும். 1 ராஜாக்கள் 17:12 சாரிபாத்து விதவை எலியா சந்திக்கிற போது விறகு பொறுக்க போகிறாள்.
ஒரு 2 விறகை பொறுக்கி கடைசியா இருக்கிற மாவுல சமையல் பண்ணி சாப்பிட போறோம், அதுக்கப்புறம் உணவு இல்லை, பஞ்சகாலம், செத்துற போறோம் என்று சொல்கிறாள். கிபியோனியர், யோசுவா புஸ்தகத்துல கிபியோனியர் பொய் சொல்லி நாடகமாடி ஒப்பந்தம் பண்ணி கொண்டார்கள், சமாதான ஒப்பந்தம் பண்ணி கொண்டார்கள். கடைசியில் அவங்க ஏமாற்றினது கண்டுபிடிக்கப்பட்ட போது அவர் விறகு வெட்டுகிறவர்களாக அவர்கள் பணி அமர்த்தப்பட்டார்கள். தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் பணி அமர்த்தப்பட்டார்கள். விறகு வெட்டுவது என்பது அந்த காலத்துல முக்கியமான ஒரு வேலையாக இருந்தது. விறகு பொறுக்குவது என்பதும் ஏழை மக்கள் அதை அவர்கள் செய்தார்கள். Bible இலேயே எரிபொருளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால ஒரு யுத்தம் என்பது தேவனுடைய பிள்ளைக்கு லாபத்தை தான் கொடுக்கிறது. 7 வருஷ எரிபொருள், பல்லாயிரக்கணக்கான ரூபாய், பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அல்லது லட்சக்கணக்கான கோடி ரூபாய். அதனால் இஸ்ரவேலுக்கு லாபம் உண்டாகும், தேவ ஜனத்துக்கு லாபம் உண்டாகும். ஆக யுத்தம் நமக்கு நஷ்டத்தை அல்ல, தேவ பிள்ளைக்கு லாபத்தையே உண்டாக்குகிறது. ஆமென்.